போக்குவரத்து துறையில் அதிரடி மாற்றங்கள் என்ன என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே இது மிகவும் முக்கிய அவசியங்க. விடுமுறை தினங்களில் அரசு சார்பில் தனியார் பஸ்களை கூடுதலாக இயக்க திட்டம் வச்சுருக்காங்க. பற்றாக்குறையை சமாளிக்க ஒரு புதிய யுக்தியையும் தமிழக அரசு வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ என்னென்ன அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை காலி பணியிடங்கள் ஏகப்பட்ட அளவு இருக்குங்க. இதெல்லாம் எப்போ நிரப்புறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு இன்னமும் வெளியாகலை. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical சேவை, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் நிலவிட்டே இருக்குது. இதற்குண்டான அறிவிப்பு அரசு எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்றது இன்னமும் தெரியல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேர் எடுக்கலாம் அப்படின்றது ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் இன்னமும் அதற்குண்டான அறிவிப்பு முழுமையாக நிறைவேறலைங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களுமே இன்னும் சில தினங்களில் இதற்குண்டான அறிவிப்பை வெளியிடலாம் அப்படின்ட்டு ஒரு சில முடி முக்கியமான முடிவுகளை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் வெளியாக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதத்தில் எப்பயுமே வருட வருடம் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்குண்டான ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ போக்குவரத்து துறையில் செப்டம்பர் அக்டோபரில் ஆட்கள் தேர்வு செய்யப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் குறிப்பிட்டிருக்காரு. புதுக்கோட்டை பேருந்து நிலைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இது அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் வருமானமும் வந்தது. தற்பொழுது அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக பணிக்கு அந்த அவுட் சோர்சிங் முறையில் எடுத்திருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா புதிய நியமனமும் தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் இன்னும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸு எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போ வேணாலும் போக்குவரத்து கழகத்தில் அடுத்தடுத்த அறிவிப்புகள் அனைத்துமே வெளியிடப்படலாம். ஸோ இது அறிவிப்பு வெளியிட்டப்பட்டனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான செய்திகள் எல்லாமே காத்துட்ருக்குங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் அவ்வப்போது இந்த தொழிற்பழகுனர் பயிற்சி எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ இன்னமும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ரெண்டிஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையுடன் கூடிய பயிற்சியும் ஒப்பந்த அடிப்படையிலான பயிற்சியும் அப்ரெண்டிஸ் பணியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்தந்த மாவட்டம் இப்போதைக்கு சென்னை குரோம்பேட்டையில் சிறப்பு முகாம்கள் எல்லாமே நடைபெற்று வருதுங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். போக்குவரத்து கழகத்தை சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.